சிம்பிளாக ஹெல்த்தியாக பஞ்சு போல் sangupoo வச்சு ஒரு kolukattai பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 2 நாள் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இதை சாப்பிட்லாம். ஆயிலும் நெய்யும் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணலை. இது வந்து நெக்ஸ்ட் டே கூட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச sangupoo, வெள்ளையும் இருக்கும் ப்ளூவும் இருக்கும். இதில் வந்து ப்ளூ வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரை பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகும். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக அந்த கலர் வந்துடும். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா அந்த நேச்சுரல் கலர் இருக்கும் அதில். இதில் லெமன் எல்லாம் பிழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா பிங்க் கலராக மாறிடும். ஸோ நமக்கு இந்த ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம தேங்காயை துருவி எடுத்துக்கணும். ஃபில்லிங் வந்து நமக்கு தேவை. ஃபில்லிங் வந்து 2 விதமாக பண்ணலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதா, தேங்காய் வெல்லம் சேர்த்து ஒன்று, தேங்காய் சுகர் சேர்த்து ஒன்று பண்ணலாம். ஒரு பேனில் 1 கப் தேங்காய், ஒரு 1/2 கப் நாட்டு சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கொஞ்சம் நெய் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அது நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இது ரொம்ப நேரம் நீங்கள் குக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதே சமயம் ஃபில்லிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இதுலேயே லட்டு, பர்ஃபி எல்லாம் பண்ணலாம். இதில் கொஞ்சம் நான் பாப்பி சீட்ஸ் போட்டிருக்கேன், அதாவது கசகசா, அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன பூர்ணங்களாக, அதாவது உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து காரம் பண்ணலாம், அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்வீட்டும் பண்ணலாம். பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஃபில்லிங், இல்லைன்னா டேட்ஸ், அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு அப்படியும் நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஈவன் பொட்டுக்கடலை வச்சு, நிலக்கடலை வச்சு கூட சூப்பரான ஃபில்லிங் பண்ணலாம். இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம், இது இருக்கட்டும். இது அப்படியே கூட நீங்கள் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், நல்ல ஹெல்த்தியானது தான். மேல் மாவுக்கு அரிசி மாவு, உப்பு, நெய், அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெய் பிடிக்கலைன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது சங்குப்பூவோட அந்த தண்ணி, அதாவது அதனோட ஜூஸுன்னு சொல்லலாம், நல்லா வந்து பாயிலிங் வாட்டராக ஊற்றணும். அதாவது என்னென்னா கொதிக்க வச்சு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் அந்த கலர் வந்து நல்லா வரும். இன்னொரு சமயம் அந்த மாவு ஒன்றோட ஒன்று சேர்ந்து க்ளூட்டன் டெவலப் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா நம்ம பிடிக்கும்போது, kolukattai பிடிக்கும்போது கொஞ்சம் உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கும். ஒன்று சூடான தண்ணியாக இருக்கணும், இல்லைன்னா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். அதாவது sangupoo வாட்டர் தான் சொல்கிறேன். இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இமீடியட்டாக பண்ணிடலாம்.
ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டீம் ஆன மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா அந்த ஜூஸை ஊற்றிட்டு இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவில் நம்ம சின்ன சின்ன பால்ஸோ இல்லை பெருசாகவோ நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். க்ராக் இல்லாமல் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கண்டெய்னரை வச்சுட்டு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஃப்ளாட், நல்லா ஃப்ளாட் ஆகிடும். இது செய்யறதுக்கு ஒரு செகண்ட் கூட ஆகாது நமக்கு. இதில் ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அதாவது ஃபில்லிங் வெளியே தெரியாத மாதிரி. இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். இது செய்யறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 15 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். இதை வந்து நல்லா டைட்டாக சீல் பண்ணிவிட்டு நம்ம க்ராக் இல்லாமல் நல்லா உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நான் திரும்ப உங்களுக்கு வந்து பிகினர்ஸ்க்கு புரியிற மாதிரி ரெண்டாவது நான் ரெடி பண்ணுறதையும் காட்டியிருக்கேன். இதில் உருண்டை தான் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வந்து ஹாஃப் மூன் ஷேப்பில் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், பர்ஃபெக்டாக வரும். இதில் வந்து கையிலேயே வந்து கப் மாதிரி வந்து ரெடி பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து பண்ண முடியாதுங்கிறதுனால உங்களுக்கு இப்படி காட்டியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொழுக்கட்டை மாவு கையிலேயே எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் போய் Uthami Kitchen பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தேவைப்பட்டால் நெய் கூட தடவிட்டு நம்ம ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஆல்ரெடி மாவு வெந்துருச்சுங்கிறதுனால 5லேருந்து 8 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். மேக்ஸிமம் போனால் 10 to 12 minutes நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது மீடியம் ஃப்ளேமில். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இன்கேஸ் வந்து உங்கள் ஃபேமிலியில் ரொம்ப 2 பேர் தான் இருக்கீங்க அப்படின்னா இது கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டா கூட நெக்ஸ்ட் டே மார்னிங் breakfast கூட நீங்கள் வச்சுக்கலாம். உள்ளே வந்து நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த ஃபில்லிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவுட்டர் லேயரும் சூப்பராக இருக்கும், உள்ளேயும் ஃபில்லிங் செமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச sangupoo.